அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சிறப்புமிக்க ஹஜ் மாசத்திலே இருபதாவது நாள் நாம் எல்லாம் அடையப்பட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வருடம் ஹஜ்ஜு கடமைகள் பலவிதமான அதிசயத்தோடு முடிந்திருக்கிறது. அந்த அதிசயத்தில் என்ன ஒரு சிறப்பான ஒரு அதிசயத்தை தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்ம எல்லோருக்கும் அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியம் தருவானாக. ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தாஹா மா அன்ஸல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா. ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஃதலு திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹ். அவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி விளக்கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி ஹஜ்ஜு முடித்துவிட்டு எல்லோரும் தங்களுடைய ஊர்களுக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பயணத்தை அல்லாஹ் சல்ல ஜல்லஷானஹு தஆலா அவங்களுடைய பயணமெல்லாம் லேசாக்கி பாதுகாப்பாக்கி அவங்களுடைய இம்மை மறுமை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வெற்றியாக்கி தருவானாக. ஏராளமான மக்கள் இன்னும் ஹஜ்ஜுக்கு போவதற்காக வேண்டி தயாராக இருந்தும் போக முடியாதவங்க இந்த வருஷம் முகாம் ஆகிவிட்டாங்க. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வரக்கூடிய ஆண்டுகளிலே அவங்க எல்லோரும் ஹஜ் செய்யக்கூடிய நசீபை தருவானாக. ஆமீன். அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த வருடம் ஹஜ்ஜு கடமைகள் மிக சுவாரஸ்யமான முறையிலே நல்ல ஒரு அதிசயமான முறையிலே ஹஜ்ஜு கடமைகளை முடிந்திருக்கிறது. எல்லோரும் சிறப்பான முறையிலே சிலகாய் சொல்லியிருக்கின்றார்கள். அதிலே பலவிதமான அதிசயங்கள் நடந்திருக்கிறது. அதிலே லெபனானை சேர்ந்த லெபனானை சேர்ந்த அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஆமீர் ஆமீர் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் ஹஜ்ஜுக்காக எல்லாம் வந்து அந்த பிளேனு திரும்பி சென்று விட்டது. நேரமாயின உடனே அந்த பிளே அந்த பிளைட்டு ஹஜ்ஜுடைய பிளைட்டு திரும்பி வந்து விட்டது. அந்த இன்ஜின் கோளாறு என்று சொல்லி திரும்பி வந்து விட்டது. மறுபடியும் போயிடுச்சு, மறுபடியும் திரும்பி வந்து விட்டது. கடைசியில அந்த ஆமீர் என்று சொல்லக்கூடிய அந்த லெபனானை சேர்ந்த அந்த நபரை ஏற்றி சென்று ஹஜ்ஜு முடித்து சிறப்பான முறையிலே அந்த மக் அந்த இந்த அதிசயமான ஹஜ்ஜு ஹஜ்ஜு கடமைகள்லாம் முடித்து விட்டு பேட்டிகளை கொடுத்திருந்தாங்க. அது ஒரு சிறப்பான ஒரு அதிசயம். அதே போன்று பல அதிசயங்கள் நடந்து பல அதிசயம் நடந்திருக்குது அந்த ஹஜ்ஜில். அது மாதிரி இன்னொரு நிகழ்வு நடந்திருக்கிறது. எப்படி கேரளாவை சேர்ந்த டாக்டர் வினு குமார் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் இஸ்லாம் அல்லாத நபர் அவர் குர்ஆன் மீது பற்றுதல் ஏற்பட்டு எப்படி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வாளை ஏந்தி முகம்மது எங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே அவரை நான் தலையை கொய்து விட்டு நான் போக வேண்டும் என்று ஊரு பூரா தேடிக்கொண்டிருந்த உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு அந்த குர்ஆனுடைய அந்த தாஹா மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன் தஷ்கா இல்லா ததுக்கிரத்திலுமே யஹ்ஷா தன்சீல் மிம்மன் ஹலக தக்கர வல் உன்சா தன்சீல் மிம்மன் ஹலக அர்ல வஸ்ஸமாவாத்தில் ஊலா என்று சொல்லக்கூடிய திருக்குர்ஆனுடைய வசனங்களை ஏற்று அந்த அவங்களுடைய ஹிதாயத்து காரணமாக ஆச்சோ நம்மெல்லாம் அந்த சம்பவத்தெல்லாம் அறிவோம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய இரண்டாவது ஹலீஃபாவான உலகத்தையே ஆட்டி படைத்த மிகவும் இஸ்லாத்தினுடைய பற்றுதல் உண்டான ஹலீஃபாவான உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இஸ்லாத்துக்கு தழுவுவதற்கு காரணமாகி ஏராளமான சிறப்புகள் நம்மெல்லாம் அவங்கள பற்றி நம்மெல்லாம் அறிந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட சிறப்பு மிக்க உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற ஏராளமான சஹாபா பெருமக்கள் இன்றும் உலகத்திலே அந்த குர்ஆனுடைய அந்த ரகசியத்தை அறிந்து குர்ஆனுடைய அதிசயத்தை பார்த்து இஸ்லாம் தழுவி கொண்டிருக்கின்றார். ஆனால் எத்தனையோ பேர்கள் இந்த குர்ஆனை கேலி செய்யும் மூலமாக, எரிப்பது மூலமாக, இஸ்லாத்தை கிண்டல் செய்யக்கூடிய மூலமாக, இஸ்லாத்தை இழிவுபடுத்தக்கூடிய நிலையில இருந்தாலும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த குர்ஆன் மூலமாகவே ஹிதாயத்தில் ஏராளமான மக்களுக்கு ஹிதாயத்து கொடுப்பது மட்டுமல்லாம மிகப்பெரிய அற்புதங்களை செய்வான். அந்த அற்புதம் தான் இந்த வருஷத்திலே ஹாஜி பெருமக்களுடைய அந்த குர்ஆனை பார்த்து பினு டாக்டர் பினு குமார் டாக்டர் பினு குமார் அவங்க இஸ்லாத்தை ஏற்று அல அதிசயமான முறையிலே இந்த வருஷம் ஹஜ்ஜு முடித்து ஹரமிலே பேட்டிகளை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகளை நாங்கள் நாம் நான் சோசியல் மீடியாவில் பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க அதிசயம் நடந்திருக்காரு. அதிசயமான அவங்க இஸ்லாத்தை அந்த குர்ஆனை படித்து ஆராய்ந்து அந்த இஸ் அந்த குர்ஆனுடைய அதிசயத்தை அவங்க மனசுல எண்ணி அவங்க அப்படியே இஸ்லாத்தை ஏற்கிறாங்க. உடனே அவங்களுக்கு ஹஜ்ஜுடைய பாக்கியம் கிடைக்கிறது. இந்த வருஷம் அவங்க ஹஜ்ஜுக்கு போய் அழகான முறையில் ஹஜ்ஜு கடமைகளை முடித்து ஹரம் செய்த பேட்டிகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அதிசயத்தை நடத்தியிருக்கிறாங்க இந்த வருஷம் ஹஜ்ஜில். இது மாதிரி ஏராளமான ஹாஜி ஹஜ்ஜு கடமைகளில் முடித்து விட்டு ஹாஜிகளுடைய அந்த வருகையினுடைய மூலமாக ஏராளமான அதிசயங்கள் நம்ம அறிய அறியப்பெற முடிகிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஏராளமான மக்களுக்கு இந்த ஹிதாயத்தை தர வேண்டும். ஹிதாயத்துடைய அல்லாஹ்வுடைய அந்த நாட்டம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கும் அல்லாஹ்வுடைய தக்வாவான வாழ்க்கையை தந்து இம்மை மறுமை வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கடமைகளை சரிவர செய்யக்கூடிய நன்மக்களாக வல்லோன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள வேண்டும். ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். எல்லோருக்கும் அல்லாஹுவே புனிதமான அந்த ஹஜ்ஜுடைய மாசத்திலே சிறப்பான இந்த இருபதாம் ஹஜ்ஜுடைய ஹஜ்ஜுடைய நாள் இருபதாவது நாளில் இருபத்தி ஒன்றாவது இரவில் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எல்லோருடைய அனைத்து தேவையும் அல்லாஹ் பரக்கத்தாக்கி கொடுப்பானாக. அல்லாஹ் வியாபாரங்களை பரக்கத்தாக்குவாயா, அவங்களுடைய தேவையெல்லாம் நிறைவேற்றி வைப்பாயா. இன்னும் எல்லா மக்களுக்கும் அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை தந்து அருள்புரிவானாக. வரக்கூடிய சிறப்பான மாதம் இஸ்லாத்துடைய இஸ்லாத்துடைய புது வருஷம் முஹர்ரம் மாதம், முஹர்ரம் மாதம் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹுவே வரக்கூடிய அந்த இந்த வருஷத்தினுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து நம்முடைய எல்லா அமல்களும் சாலிஹான அமலா சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய முஹர்ரம் மாதமே வருக வருக. இஸ்லாமிய புத்தான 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 புதுமையான வருஷமே புது வருஷமே வருக வரவேற்கிறோம். அந்த வருஷத்திலே நீளமான ஆயுள் தந்து அதிகமான நற்காரியங்களை செய்து நோன்புகளை வைத்து ஹஜ்ஜுகளை செய்து குர்பான் கொடுத்து எல்லா நற்காரியம் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹுவே நீ எங்களை ஆக்கி அருள்புரிவானாக. அப்படிப்பட்ட சிறப்புமிக்க நாள் வருகிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு அப்படிப்பட்ட நாட்களிலே மிகப்பெரிய யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஈரான் இஸ்ரேல் யுத்தங்கள், அது மாதிரி இந்த யுத்தமெல்லாம் சீக்கிரமாக சமாதானமாகி உலகம் உலகத்திலே சாந்தி நிலவ வேண்டும், அமைதி நிலவ வேண்டும். எல்லா மக்களும் நல்ல முறையிலே, ஒற்றுமையான முறையிலே, சந்தோஷகரமான முறையிலே நாடுகள் பொருளாதாரத்தை வீழ்ச்சியின் பக்கம் போய் கொண்டிருக்கிறது. இன்னும் பலவிதமான உயிர்கள் அழிந்து கொண்டிருக்கிறது உலகத்தில். அங்கிட்டும் இங்கிட்டும் நீ வருஷா நான் வருஷா நீ என்னால் பெருசா இன்னால் பெருசான்னு சொல்லி அந்த நாடுகளுக்கு மத்தியிலே பலவிதமான பிரச்சனைகளை வைத்து ஓ நாடும் அழிந்து மக்களும் அழிந்து சி குழந்தைகள் அழிந்து தேவை நம்முடைய தாய்மார்கள் அழிந்து பெண்கள் அழிந்து எல்லாம் மிகப்பெரிய அந்த மத்திய கிழக்கு நாடுகளிலே மிகவும் பதட்டமான சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இந்த நேரங்களிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லோருக்கும் மன அமைதியை தந்து ஒற்றுமையான வாழ்க்கை தந்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய எல்லா துஆக்களையும் கபூல் செய்து இம்மை வெற்றி பெற்று எல்லோரும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கும் பாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.